அனாதைகளாக உதவுவதற்கு ஆள் இல்லாதவர்களாக கஷ்டப்படுகிற மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய கஷ்டங்களை நீங்கள் நினைத்து பார்த்தால் கண்ணீர் விட்டு அழுவீர்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? கொழும்பிலே நடந்த ஒரு சம்பவம். நம்முடைய ஜமாத்துக்கு ஒரு குடும்பத்தார் நம்முடைய ஜமாத்து தலைமை நிர்வாகத்தை வந்து சந்திக்கிறார்கள். அவங்க சந்திச்சு ஒரு கம்ப்ளைண்ட் தர்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? எங்களுடைய எங்களுடைய குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி பிரச்சனையில ஒரு சிக்கல் நடந்து ஒரு சிறுவன் இப்படி அனாதையாகி இருக்கிறான், அவனை காப்பாற்ற வேண்டும். அனாதை பிள்ளை எதுக்கு காப்பாற்ற, என்ன என்ன பிரச்சனை, காப்பாத்துறதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா, வாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் சண்டை. அவங்களோட குடும்பத்துல ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குமரு பிள்ளை, ஒரு சிறுவன், இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. உம்மா வாப்பா ஏற்பட்ட சண்டையில வாப்பா என்ன செய்யறாருன்னா உம்மாவை கொண்டுடுறாரு. கொழும்பிலே நடந்த ஒரு சம்பவம். உம்மாவை கொண்டுடுறாங்க. கொண்டுட்டு வாப்பாக்காரன் ஜெயிலுக்கு போய் வந்து இன்னொரு கல்யாணம் கட்டிட்டு அவன் நல்லபடியா வாழ்றான். இந்த ரெண்டு பிள்ளைக்கு என்ன தீர்வு? கோர்ட்ஸ்ல கேஸ் எடுக்கிறாங்க. கொழும்புக்கு வெளியில உள்ள ஒரு கோர்ட்ஸ்லாம் கேஸ் எடுக்கிறான். கேஸ் எடுத்து விசாரிச்சு நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குது தெரியுமா? அந்த பொம்பளை பிள்ளைய ஒரு லேடிஸ் மதரசாக்கு அனுப்பிடுறாங்க. பாதுகாப்புக்கு இருக்கிறதுக்கு லேடிஸ் மதரசா ஒண்ணுக்கு, கொழும்பை அண்டிய ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு லேடிஸ் மதரசாக்கு கோர்ட்ஸ் ஆர்டர் படி அந்த பிள்ளை அனுப்பி வைக்கப்படுகிறார். அங்க இருக்கட்டும். இந்த ஆம்பளை பிள்ளையை அனுப்புறதுக்கு ஏதாவது அனாதை ஆசிரமங்கள் இருக்கிறதா என்று சொல்லி தேட சொன்னா அவங்க தேடிய அளவுக்கு அவங்களுக்கு யாரும் கிடைக்கல. என்ன செய்யறான் தெரியுமா? பௌத்த பிரிவினாக்கு அனுப்பிடுறாங்க. அந்த சிறுவனை பௌத்த பிரிவினாக்கு அனுப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் அவன் ஒரு ஹாமுதுருவாக ஒரு பௌத்த மதகுருக்குரிய கல்வியை கற்றுக்கொண்டு இருக்கிறான். நாலு வருஷமா பன்சலையில சிவரையை உடுத்துக்கொண்டு ஹாம்துருமாரை கும்பிட்டுக்கிட்டு அவர்கள காலில் விழுந்துகிட்டு பௌத்த மத குருமாரை வழிபட்டுக் கொண்டு அவன் அந்த பிரிவினாவிலே வாழ்ந்து வருகிறான், வசித்து வருகிறான். அப்பதான் வந்து சொல்றாங்க, நாங்க எத்தனையோ பள்ளிவாசலுக்கு போயிட்டோம், எத்தனையோ நிறுவனங்கள்ட்ட கேட்டுட்டோம், இந்த புள்ளை எங்களுக்கு எடுத்துட்டாங்க, அவன் இன்றைக்கு காபீராக வாழ்ந்து வருகிறான், முஸ்லிம் உம்மா அப்பாக்கு பிறந்தவன், எங்களுக்கு அதுக்குரிய சக்தி வசதி வாய்ப்பு இல்லை, உதவி செய்யுங்கள். நம்ம ஜமாத்தால அந்த வழக்கை திரும்ப எப்பீல் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு செஞ்சு அந்த பையனை மீட்டெடுத்தோம். கோர்ட்ஸ்ல இருந்து ஒரு மதரசாவை பேசி அந்த மதரசாவுக்கு நான் இந்த பையனை நாங்க அனுப்பி வைக்கிறோம் சொல்லி கோர்ட்ஸால போய் அதை பார்த்து உறுதி செஞ்சு அந்த மதரசால இருந்து நைட்டோட நைட்டா ஒரு லெட்டர் எடுத்து கொடுத்து எல்லாத்தையும் ஒபிஷியலா செஞ்சதுக்கு பிறகு என்ன செஞ்சான், இந்த மதரசாக்கு நாங்க இந்த ஜமாத்து ஊடாக அந்த சிறுவனை அனுப்பி வைக்கிறோம், நாங்க அவங்களை கண்காணிப்போம் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறான். அந்த பையன் தலைமை நிர்வாகத்துக்கு, தலைமை இந்த ஜமாத் ஹெட் ஆபீஸுக்கு அழைத்து வரப்படுகிறான். மேல மாடிக்கு வர்றான். அப்ப கேட்கிறோம் தலைமை நிர்வாகிகள் வச்சு சும்மா பேசுற நேரத்துல அவங்க முட்டை அடிச்சு அங்க அப்படித்தானே இருப்பாங்க. இருக்கிற நேரத்துல ஏன்பா அங்க இருக்கிற நேரத்துல நீ கும்பிடுவியா, ஆமா கும்பிடுவேன். அவனுக்கு சிங்கள Tamil புரியும், ஆனா பேசுறது சிங்களத்தை தான் பேசுவான், பேச Tamil பேசுறது புரியும். ஆமா நான் கும்பிடுவேன். அப்ப ஆந்திருமாருடைய கால்ல நீ விழுந்து கும்பிடுவியா? ஆமா கும்பிடுவேன். சரி, இப்ப வரும்போது என்ன செஞ்ச, கும்பிட்டியா? இல்ல கும்பிடல. அந்த பையன் சொல்லுகிறான், இப்ப நீ லாஸ்டா வந்தியே, உன்னை ரிலீஸ் பண்ணினாங்களே, அப்ப வரும்போது என்ன நடந்தது? என்ன கும்பிட சொன்னாரு, நான் கும்பிடல. ஏன் கும்பிடல? நான் முஸ்லிம் தானே. இப்ப யோசித்து பாருங்கள், பதிமூன்று வயது சிறுவன், அவனுடைய ஈமான் வெறுப்போடு அதை செய்து கொண்டிருக்கிறான். இது மாதிரி ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லைங்க. இந்த நாட்டில போதைக்கு அடிமையாகி கல்வி கற்பதற்கு வசதி இல்லாமல் நடுத்தருவிலே அலைந்து கொண்டு சிகரெட்டுக்கும் பீடிக்கும் அடிமையாகிக் கொண்டு களவெடுத்துக் கொண்டு பிக் பாக்கெட் அடிச்சுக் கொண்டு இப்படி கஷ்டப்படுகிற லட்சோப லட்சம் முஸ்லிம் சிறுவர்கள் இருக்கிறார்கள். முஸ்லிம் பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்யறான்னு கேட்டா, இப்படி ஒரு நிலைமை வந்தா ஏதோ பை சான்ஸ் ஒரு மதரசாவுக்கு போடப்பட்டால், இதையே அவளும் மிஸ்டேக் ஆகி ஒரு பிரிவினாவுக்கு அனுப்பப்பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? கொழும்புல பல இடங்கள்ல இப்படி அனாதைகளாக திரிகிற சிறுவர்களை கிறிஸ்தவ மிஷனரிகள் பஸ் போட்டு கூட்டிட்டு போறான் தெரியுமா? அண்மையில ஒரு பாதுகாப்பு அதிகாரி, முஸ்லீம் பாதுகாப்பு அதிகாரி ஜமாத்தை சந்திச்சு பேசுறாரு. பேசுற நேரத்துல சொல்றாரு, நிறைய அனாதை சிறுவர்களை இப்படி கிறிஸ்தவ மிஷனரிகள் பஸ் போட்டு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு கிறிஸ்தவ மதத்தை போதிச்சு முஸ்லிம்களை கிறிஸ்தவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அனாதை ஆசிரமத்தை உண்டாக்குவதற்காக தனவந்தர்கள் முன்வருமாறும் உங்களுக்கு தெரிந்த தெரிந்த சகோதரர்களிடம் சொல்லி அதற்குரிய உதவிகளை செய்யுமாறும் கேட்டுக்கொள்வதோடு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த அனாதைகளை அரவணைக்கும் பணிக்கு வாரி வழங்குமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.